சம்பளம் ஜாஸ்தியா இருந்தா மட்டும் நீங்க ரியல் லைஃப்ல ரிச்சா ஆயிட முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி தோல்வி பயத்தை ஜெயிச்சு பண விஷயத்துல முன்னேறணும்னு தெரிஞ்சுக்கணுமா? ராபர்ட் கியோசாகி எழுதின கேஷ்ப்ளோ குவாட்ரண்ட் புத்தகத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை இப்போ ஆறு நிமிஷத்துல சொல்றேன். கேஷ்ப்ளோ குவாட்ரண்ட்னா ஒருத்தர் எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு காட்டுறது. நாலு விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. இ எம்ப்ளாயீஸ், வேலைக்கு போறவங்க. எஸ் செல்ஃப் எம்ப்ளாய்டு, தனியா தொழில் செய்யறவங்க. பி பிசினஸ் ஓனர்ஸ், பெரிய தொழில் நடத்துறவங்க. ஐ இன்வெஸ்டர்ஸ், முதலீடு செய்யறவங்க. முதல் ரெண்டு பேர் சம்பாதிக்கிறதுக்கு உழைக்கணும். ஆனா கடைசி ரெண்டு பேருக்கு அவங்க பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து வர்ற லாபம் தான் பணக்கார வாழ்க்கையை கொடுக்கும். ஏழை அப்பா சொல்ற அட்வைஸ் என்னன்னா, படிச்சு நல்ல வேலைக்கு போகணும். இது நம்மள எம்ப்ளாயிஸ், செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆக்கிடும். ஆனா பணக்கார அப்பா சொல்றது, கத்துக்கோ, படி, பிசினஸ் பண்ணு, இன்வெஸ்ட் பண்ணு. இதுதான் வந்து நம்மள பிசினஸ் ஓனர், இன்வெஸ்டரா மாத்தும். இந்த பாதையில வேகமா போகணும்னா இந்த செவன் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஸ்டெப் ஒன், உங்க சொந்த பிசினஸ் ஆரம்பிங்க. நம்மளை பத்தி கவலைப்படாம வேற யாரோட பிசினஸை பார்த்துக்கத்தான் நம்மளை பழக்கிறாங்கன்னு கியோசாகி சொல்றாரு. டெய்லி வேலைக்கு போய் லோன் வாங்கி கடைக்கு போய் சாமான் வாங்குறதெல்லாம் நம்ம பணத்தை வச்சு மற்றவங்களை ரிச்சா ஆக்குது. எம்ப்ளாயிஸா இருந்தா நம்மளால நம்ம பாஸ் தான் ரிச் ஆவாரு, நாம இல்ல. பணக்காரனா ஆகணும்னா உங்க சொந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட், உங்க செலவுகள் எல்லாம் எழுதி வைங்க. செகண்ட், இந்த வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு என்ன பைனான்சியல் கோல்ஸ் பிக்ஸ் பண்ணுங்க. பெரிய கோல்ஸ் வச்சுக்கோங்க, ஆனா அடைய முடியிற மாதிரி இருக்கணும். உதாரணத்துக்கு கடன் எல்லாம் அடைச்சு அசெட்ஸ்ல இருந்து வர்ற கேஷ் ஃப்ளோவை மாசா மாசம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறது நல்ல கோல். வேலை செய்யாமலேயே கிடைக்கிற பணம், அதாவது பேசிவ் இன்கம் அதிகப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்டெப் டூ, உங்க செலவுகளை கட்டுப்படுத்துங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க கண்ட்ரோல் பண்றவங்களுக்கு வேலை செய்வாங்கன்னு கியோசாகி சொல்றாரு. சம்பளம் ஜாஸ்தியா இருந்தா மட்டும் ரிச்சா ஆயிட முடியாது. சம்பாத்தியம் அதிகரிக்கிறப்போ செலவும் அதிகரிச்சுடும், கடன் அதிகமாகும், இன்னும் அதிகமா வேலை செய்யணும். இதுல பெரிய சிக்கல் என்னன்னா, நம்ம செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் வேற யாரையோ பணக்காரங்களாக்குது. நம்ம செலவுகளை சம்பாத்தியமா மாத்தணும். இதுக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சம்பளம் கொடுங்க. எப்ப காசு கிடைச்சாலும் கொஞ்சம் பணத்தை பேங்க்ல போட்டுடுங்க. அதுல நல்ல லாபம் கிடைக்கும்னு தெரிஞ்சா மட்டும் அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. செகண்ட், கடனை எல்லாம் அடைச்சு புதுசா கடன் வாங்காதீங்க. லோன் வாங்கினா மத்தவங்க அதை அடைக்கிற மாதிரி பாருங்க. உதாரணத்துக்கு வீடு வாங்க லோன் வாங்கினா அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுருங்க. வாடகை பணத்துல லோனை அடைக்கலாம் இல்லையா? ஸ்டெப் த்ரீ, எல்லா ரிஸ்க்கும் ஒண்ணு கிடையாது. படிக்காம இருக்கிறது பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட பெரிய ரிஸ்க்னு கியோசாகி சொல்றாரு. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றது ரிஸ்க்னு நினைக்கிறாங்க. ஆனா அது ரிஸ்க்னால இல்ல, பண விஷயத்துல அவங்களுக்கு நாலேஜ் இல்லாததுனால தான். நம்பலையா? சரி, ஒரு சிம்பிள் கேள்வி கேட்கிறேன். எது ரொம்ப ரிஸ்க்? சம்பளத்தை மட்டும் நம்பி இருக்கிறது, இல்ல பண விஷயங்களை கத்துக்கிறது? ஒரே சம்பளத்தை நம்பி இருக்கிறது ரொம்ப டேஞ்சர். நாலேஜ் கத்துக்கிறது ஈஸி. ஃபைனான்ஸ் நியூஸ் படிங்க, வெப்சைட் வீடியோஸ் பாருங்க, செமினார் போங்க, பண விஷயத்துல தெளிவா இருங்க. ஸ்டெப் ஃபோர், எந்த மாதிரி இன்வெஸ்டரா இருக்கணும்னு முடிவு பண்ணுங்க. சின்னதா ஆரம்பிச்சு பிரச்சனைகளை சால்வ் பண்ண கத்துக்கோங்கன்னு கியோசாகி சொல்றாரு. இன்வெஸ்டர்ஸ் மூணு விதம்.
பி டைப் இன்வெஸ்டர்ஸ் யாராவது எக்ஸ்பர்ட் சொல்றதை கேட்பாங்க. இவங்க பணக்காரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு லாட்ரி அடிக்கிற மாதிரி. பி டைப் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர்கிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. உண்மையிலேயே காசு சம்பாதிக்கிறவங்க சொல்றதை மட்டும் கேளுங்க. அட்வைஸ் கொடுத்து காசு சம்பாதிக்கிறவங்களை தவிருங்க. ஏ டைப் இன்வெஸ்டர்ஸ் பிரச்சனைகளை தேடுவாங்க. இவங்க கிட்ட காசு, திறமை ரெண்டும் இருக்கும். பிரச்சனை உள்ளதை வாங்கி அதை சரி பண்ணி இருபத்தி அஞ்சு பர்சன்ட் லாபத்திலிருந்து எக்கச்சக்கமா சம்பாதிப்பாங்க. இன்வெஸ்டரா ஆகணும்னா நிறைய காசு வேணாம். உடனே இந்த பாதையில போக ஆரம்பிச்சு உங்க மேல இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்க மைண்ட் செட்டை மாத்துங்க. பிசினஸ் பண்ண கத்துக்கோங்க. நிறைய புரோக்கர்ஸ், இன்வெஸ்டர்ஸ், பிசினஸ் மேன் எல்லாம் மீட் பண்ணுங்க. கோர்ஸ், செமினார் போங்க. கான்ஃபரன்ஸ், ட்ரேட் ஷோஸ் எல்லாம் பாருங்க. ஆக்ஷன்ல இறங்குங்க. ஸ்டெப் ஃபைவ், மென்டார்ஸ் கண்டுபிடிங்க. எது முக்கியம், எது முக்கியம் இல்லைன்னு சொல்றவங்க தான் மென்டார்னு கியோசாகி சொல்றாரு. இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ல எப்படி போறதுன்னு தெரியாம கஷ்டமா இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல மென்டார் வேணும். ஏதாவது கோல் ரீச் பண்ணணும்னா அந்த கோல் ரீச் பண்ணவங்க கிட்ட பேசுங்க. ரோல் மாடல்ஸ் தேடுங்க. அவங்க கிட்ட இருந்து கத்துக்கோங்க. நாம எங்கேயாவது போகணும், ஆனா அந்த இடம் நமக்கு தெரியாதுன்னா அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்கறது தான் ஈஸி. ஆனா இன்னொரு விஷயம், எந்த மாதிரி ஆளா இருக்க கூடாதுன்னு காட்டுற எக்ஸாம்பிள்ஸையும் பாருங்க. அவங்க கிட்ட இருந்தும் கத்துக்கோங்க. ஸ்டெப் சிக்ஸ், ஏமாற்றத்தை பலமா மாத்துங்க. ஒவ்வொரு ஏமாற்றத்திலையும் ஒரு முத்து மாதிரி ஞானம் இருக்குன்னு கியோசாகி சொல்றாரு. லைஃப்ல ஏமாற்றம் வருவது சகஜம். ஆனா அதுல இருந்து தான் நிறைய கத்துக்க முடியும். முட்டாள்களுக்குத்தான் எல்லாம் அவங்க நினைக்கிற மாதிரி நடக்கும்னு தோணும். உண்மையை உங்க மனசுக்குள்ள சொல்லிட்டு கொஞ்சம் லேசா எடுத்துக்கிட்டா பயத்தை ஜெயிச்சுடலாம். தோல்விக்கு சூழ்நிலையை பழி சொல்லாதீங்க. தப்பு பண்ணிட்டோன்னு ரொம்ப கஷ்டப்படாம இருக்கணும்னா சின்னதா ஆரம்பிங்க. உங்க வண்டியையோ வீட்டையோ பந்தயம் வைக்காதீங்க. கொஞ்சம் காசுல தெரிஞ்ச விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸ்டெப் செவன், நம்பிக்கையோட பவர். உங்களை பத்தி எந்த எண்ணத்தை நம்பணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்னு கியோசாகி சொல்றாரு. நம்மளை நம்புறது கஷ்டம். மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்றதான் நம்ம கவலைப்படுவோம். நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இல்லாததுனால தான் நம்மளால பணக்காரனா ஆக முடியல. சில பேர் ரொம்ப அழகா இருப்பாங்க, ஆனா அவங்களை அவங்களே அழகில்லைன்னு நினைப்பாங்க. சில பேரை எல்லாரும் லவ் பண்ணுவாங்க, ஆனா அவங்க அவங்கள லவ் பண்ணிக்க மாட்டாங்க. மத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைச்சாலும் அதை பேஸ் பண்ண தயாரா இருக்கணும். உங்ககிட்ட நீங்க உண்மையா இருங்க. அப்போதான் உங்களுக்கு தேவையான குவாலிட்டியை டெவலப் பண்ண முடியும். பயம், சந்தேகத்தை தைரியமா எதிர்கொள்ள முடியும். கடைசியா முக்கியமான விஷயம், பணக்காரனா ஆகணும்னு நினைக்கிறப்போ இந்த சிம்பிள் விஷயங்களை மறந்துடாதீங்க. சம்பாத்தியம் அதிகரிச்சா மட்டும் போதாது, செலவும் அதிகரிக்கும். கடன் வாங்காதீங்க. அப்படியே ஒரே இடத்துல இருக்காதீங்க. உடனே உங்க சொந்த பிசினஸையோ இன்வெஸ்ட்மெண்ட்டையோ ஆரம்பிங்க. உங்களுக்கு வேலை கொடுக்கறது மட்டும்தான் உங்க பாஸோட வேலை. உங்களை பணக்காரனா ஆக்கிறது உங்க வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க ரொம்ப மெனக்கெடுறோம். உங்க ஃபீட்பேக் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.